ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நகரத்தார் குடும்பத்தில் மிக சிறப்பான குடும்ப நிகழ்ச்சியாக நடைபெறுவது திருமணம். இந்த திருமணம் பழங்காலத்தில் ஏழு நாள் திருமணமாக நடைபெற்றது. அப்புறம் மூன்று நாள் திருமணமாக நடைபெற்றது. இப்போ காலத்தின் நெருக்கடி கருதி ஒரே நாளில் அந்த திருமணம் நடைபெறுது. ஆனாலும் இந்த சடங்குகளை நம்ம விட்டு கொடுக்கறதில்ல. அதனால் திருமணத்தன்றைக்கு முதல் நாள்லேயே இந்த சடங்குகளை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. திருமணத்துக்கு முதல் நாள் இரவு செய்யக்கூடிய முக்கியமான சடங்கு மனை போடுதல். இந்த மனை போடுதல்ங்கிறதுக்கு பங்காளி வீட்டு பெண்களும் உறவினர் வீட்டு பெண்களும் ஆண்களும் கூடி ஊருக்கு வெளியே ஆற்றங்கரையில் போய் ஆளுக்கு ஒரு கிண்ணத்தில் மண் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு பேர் மனைக்கு மண் எடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணை கொண்டு வந்து மனை போடுற இடத்துல செங்கற்களை வச்சு அந்த செங்கற்கள் மேலே இந்த மண்ணை குழைச்சி பூசி சந்தனம் குங்குமம் வச்சு எல்லாருமே வழிபாடு செய்வாங்க. இது பெண் வீட்டில் தான் செய்வாங்க, ரெட்டை மனை போட்டு செய்வாங்க. அப்புறம் அரசாணி கால் கட்டுதல். திருமணத்துக்கு முதல் நாள் மாலை பங்காளி வீட்டு ஆண்கள் அரசாணி கால் கட்டுவாங்க. இதுவும் பெண் வீட்டிலேயே அரசாணி கால் கட்டுவாங்க. அரசாணியை மனைக்கு முன்னாடி வச்சு அதில் உள்ள குழியில் சிறிது பால் விட்டு பவளம் ஒன்றை போடுவாங்க. அப்போ சங்கு ஊதுவாங்க. பின்னர் அந்த குழியிலிருந்து மேற்கூரையை தொடுற மாதிரி ஒரு குச்சியை ஊனுவாங்க. அதில் கிழுவை பாலை குச்சிகளை இணைத்து அந்த குச்சிகளோ களிகளோ தெரியாத அளவுக்கு மாவிலைகளையும் அரச இலைகளையும் சுற்றி கயிற்றால் நெருக்கமாக கட்டி வைப்பாங்க. இந்த அரசாணிக்கால்ங்கிறது என்னன்னா, அரசன் ஆணைக்கால் என்பதே மருவி அரசாணிக்கால் என்று வழங்கப்படுகிறது. அரசன் நேரில் வர இயலாத நிலையில் அரசனோட ஆணையை முன்னிறுத்தி திருமணம் நடத்துவதற்குரிய குறியீடே அரசாணைக்கால். தொடக்கத்தில் நகரத்தார் சந்தியாபுரி என்னும் நகரில் வாழ்ந்தபோது அதற்கு அருகிலேயே பவளத்தீவு இருந்தது. அங்கிருந்து கொண்டு வந்த பவளங்களை கொண்டு அரசாணிக்கால் என்னும் தூணை பவளத்தாலேயே செய்து பவளத்திரள் கால் ஆக கட்டினர் என நம்பப்படுகிறது. அதன் ஒரு அடையாளமாகவே இன்றைக்கு ஒற்றை பவளத்தை மட்டும் போட்டு அரசாணிக்கால் கட்டப்பெறுகிறது. பகவானம் செய்யும்போது புரோகிதர்களால் அரசாணிக்காலுக்கு மரியாதை செய்யப்படும். திருமணம் முடிந்ததும் அரசாணிக்காலுக்கு பொங்கல் இட்டு படைப்பார்கள். பெண்ணழைப்பு முடிந்த பின்னரே அரசாணிக்கால் அவிழ்க்கப்படும். கல்யாணத்தன்னைக்கு காலையில் மாப்பிள்ளை அழைக்கிறது அப்படின்னு ஒரு முக்கியமான சடங்கு இருக்குது. வெளியூர் திருமணத்தில் மட்டுமே இது நிகழும். திருமணத்தன்னைக்கு காலையில் தன்னோட ஊர்லேருந்து புறப்பட்டு வர மாப்பிள்ளையும் அவங்க சுற்றத்தார்களும் பெண்ணோட ஊரில் ஒரு பொது இடத்துல, பெரும்பாலும் நகர சிவன் கோயில் இல்லாட்டி நகர மடம் இல்லைன்னா கோயில் படைப்பு வீடுகளில் தங்கியிருப்பாங்க. முன்னரே குறித்து வச்சுருக்க நல்ல நேரத்தில் பெண் வீட்டார் மேலதாளத்தோடு அங்கே வந்து மாப்பிள்ளையை அழைக்க வருவாங்க. மாப்பிள்ளையை அழைக்க வரப்போ மாப்பிள்ளைக்கு அவங்களே மாலை கொண்டு வந்து போடுவாங்க. வேஷ்டி, பட்டு வேஷ்டி, பட்டு துண்டு போட்டு கழுத்துக்கு செயின், கைக்கு கடிகாரம், கை செயின், அப்புறம் மாப்பிள்ளைக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு மாப்பிள்ளைய மிக சிறப்பாக சாராட்டு வண்டியில் கூட அழைச்சிட்டு போவாங்க. ஆடுற குதிரை வைப்பாங்க, பாண்டு வாத்தியம் வைப்பாங்க. எல்லா சிறப்போடையும் மாப்பிள்ளைய திருப்பூட்டுறதுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
ம் அப்புறம் பார்த்துக்க, யூடியூப்பில் விட்டு விட்டுருவேன். அப்போ பேசாமல்
சவுண்ட் எல்லாம் எடிட் பண்ணிடுவீங்களோ?
அப்படியே தைரியமா பேசலாம்.
மேலே சத்தத்தை போட்டுருவேன்.
அண்ணன் எங்கிட்ட பாருங்க. ம். இல்ல, பெரியவங்க தான் போடணும்.
பெரியவங்க உங்கள் அம்மா தட்டையே அவங்ககிட்ட கொடுக்க சொல்லிச்சு. நான் சொன்னேன், இவன் பெத்தவன் தூக்குவேன் விடு அப்படின்னு.
ஆமா, நீங்க சொல்லு.
நான் சொல்லிட்டேன், அவன் தூக்குவேன் விடு.
சரி, அவங்க எடுத்துட்டு வந்துட்டு அவங்க கிட்ட கொடுக்கும்.
ம் சரி, அப்போ அவங்கள தூக்கியாவது கொடுக்க சொல்லுங்க. நான் வள்ளியாச்சு மாமா கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து தட்டை ஒருத்தவன் தூக்கிட்டு வருவானா? நம்மளெல்லாம் எவனும் தூக்க சொல்ல மாட்டாங்க. நான் அதுக்கு தான் செந்தி வாடா செந்தி வாடா.
நீங்களே போடுங்க.
வாட்ச் போடுறாங்க. முதல்ல இந்த பக்கம் கை செயின் போட்டாங்க, கழுத்தில் செயின் போட்டாங்க, இப்போ வாட்ச் போடுறாங்க.
செயின், மோதிரம்,
செயினும் மோதிரம் வாட்ச் எல்லாம் போடணும், கை செயின் எல்லாம் போடணும், மாலை.
எல்லாமே.
ஆமாம், வேட்டி சட்டெல்லாம் முதலே கொடுத்துருப்பாங்க.
அடுத்து அண்ணன்
இந்த துண்டெல்லாம் தோளில் போட்டு எடுத்து வைப்பாங்க, பட்டு துண்டெல்லாம்.
முடிஞ்சா?
ம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மனைக்கு மண் எடுக்கிறதும் அரசாணிக்கால் கட்டுறதும் மாப்பிள்ளை அழைக்கிறதையும் மட்டும் பார்த்தோம். இனி மிச்ச சடங்குகளையும் நான் ஒவ்வொன்றா அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.